நான் இந்த சுன்னத் பண்ணி 1.5 வாரத்தில் பிரேக்கப் பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டாங்க சார். ஆக்சுவலி என்னென்னா, அவங்க நாங்கள் வந்து இன்டர் ரிலீஜியன் மேரேஜ். அவங்க வந்து முஸ்லீமு, நான் ஹிந்து. ஏன்னா அப்போ வந்து எனக்கு வந்து 23 ஏஜ். அப்போ வந்து கன்வெர்ட் ஆகி தான் கல்யாணம் பண்ணணுன்ற ஒரு இக்கட்டான சூழ்நிலை வரும்போது நான் எனக்கு இந்த மதத்தில் மேலே எந்த இதுவுமே கிடையாது. சுன்னத் பண்ணிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. சரி, நான் சுன்னத் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லி அப்பயும் நிறைய பேர் கேட்டாங்க, 23 வயசாவது யோசிச்சுக்கோ, ஏன்னா மெச்சூரிட்டி இல்லாத போது அந்த பெயினை விட இப்போ உனக்கு மெச்சூரிட்டி இருக்குமோ பெயின் அதிகமாக இருக்கும், ஏன்னா நம்ம ஸ்கின்லாம் மெச்சூர் ஆகிடுன்றதுனால.
நான் இவரை கூப்பிட்டு போயிட்டேன், சரி பண்ணலாம். எனக்குமே தெரியாது அது அந்த அளவுக்கு பெயினா என்னன்னு சொல்லிட்டு தெரில. கூப்பிட்டு போய்.
உணர்றவங்களுக்கு தானே அது தெரியும்.
ஆமா ஆமா, வெட்ட போறவனுக்கு தானே வழி தெரியும்.
நான் இந்த சுன்னத் பண்ணி 1.5 வாரத்தில் பிரேக்கப் பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டாங்க சார். அப்போ அவங்கள எங்கே சார் போச்சு?
சுன்னத் பண்ணி ஒன்றரை வாரத்துலயா?
1.5 வாரம் சார், 1.5 வாரத்தில் பிரேக்கப் பண்ணிக்கிறேன்னு சொல்லிட்டாங்க.
என்னம்மா சுன்னத் பண்ண காயம் கூட ஆறலையேம்மா.